ஒரு ஸ்டூடெண்ட்டு என்கிட்ட கேட்டாங்க, அதாவது நானும் இவ்வளோ நாளாக இந்த குடும்ப வாழ்க்கையில் வாழ்ந்துட்டேன், ஆனால் என் வீட்டுக்காரரை மாற்றவே முடியல. நானும் எவ்வளவோ முயற்சி பண்ணேன், இவ்வளோ காலமாயும் அவர் மாற மாட்டுறார் அப்படின்னு என்கிட்ட வந்து என்னுடைய மாணவர் ஒரு ஸ்டூடெண்ட்டு சொன்னாங்க. இதில் ஒன்று நம்ம புரிஞ்சுக்கிறது தப்பாக புரிஞ்சுக்கிட்டே இருக்கிறோம். ஃபஸ்ட்டு நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது, யாரும் யாரையும் மாற்ற முடியாது, இது இயல்பு. இந்த இதை நம்ம இதில் தெளிவாய்க்கணும். யாரும் யாரையும் மாற்ற முடியாது. அட்ஜஸ்ட் பண்ணி வாழலாம், ஆனால் மாற்ற முடியாது. ஏன்னா அது பதிவு சம்மந்தப்பட்டது. ஒரு சிடியில் ஏதோ ஒரு பாட்டை நம்ம காப்பி பண்ணிட்டோம், திருப்பி அந்த சீடியை போட்டு பார்த்தா அதில் என்ன இருக்கோ அதே பாட்டு தானே வரும். நாம் என்ன நினைக்கிறோம், அந்த சீடியில் வேறு பாட்டு வேணும்னு கேட்குறோம். அது எத்தனை தடவை போட்டாலும் அதே பாட்டு தான் வரும். அதை எப்படி மாற்ற முடியும்? அப்போ அப்படி மாற்றுறதா இருந்தால் அந்த பாட்டை, இருக்கிற பாட்டை அழிக்கணும், வேறு புது பாட்டை சேர்க்கணும். அப்போ அந்த பாட்டு வந்துக்கிட்டே இருக்கும். அதே போல் தான் இந்த குணம் மாறாது. நாம் அப்போ அந்த குணத்தை அழிக்கணும்னா ஒரு புது குணத்தை உருவாக்கணும், ஒரு எண்ணத்தை உருவாக்கி அதை பதிவாக்கி அது பழக்கத்துக்கு வந்து நடைமுறைக்கு வர்றதுக்கு காலம் தாமதம் ஆகும். சிலவங்க 10 வருஷம் 20 வருஷம் கழித்து கொஞ்சம் மாறுவாங்க. சிலவங்க மாற்றவே முடியாது. ஏன்னா பதிவு பலமாக இருக்கும். அது நீங்கள் சண்டை போட்டு அதுதான் மிச்சம். உங்கள் மனசு கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு ஏங்கிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான் கடைசி வரைக்கும். அதனால் இது தெளிவு இல்லைன்னு அர்த்தம். பதிவை மாற்ற முடியாது. அப்படி மாற்றணுன்னா அது காலதாமதம் ஆகும். ஒரு கெட்ட பதிவை நீக்கிட்டு நல்ல பதிவை போடணுன்னா அது ஒரு முறை, பழக்கத்துக்கு வரணும். அப்போ இதே தான் ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி, கணவனுக்கும் சரி மனைவிக்கும் சரி. கணவன் மனைவியை மாற்றிடணும்னு நினச்சாலும் மாற்றலாம், முழுமையாக மாற்றுறது கஷ்டம்தான். ஏன்னா குணம் பதிவு மாறாது. அப்போ பழைய பதிவை அழிக்கணும், புது பதிவு நட்பதிவாக அதில் பதிய வைக்கணும். அப்புறம் பார்த்திங்கன்னா புது கேரக்டராக அது மாறும், அது நமக்கு பிடிச்சதாக இருக்கும். அப்போ அதுக்கு நம்ம மெனக்கடணும்ல.
அதனால் நம்ம உடனே மாறணும் அப்படின்றத விட்டுட்டு அதுக்கு என்ன செய்யணும், அந்த பதிவுகளை அழிக்கிறதுக்கு என்ன பண்ணணும், அது நாம் செய்ய முடியாது, அவங்க தான் அதுக்கு முயற்சி பண்ணணும். இப்போ என் குணத்தை நான் மாற்றணும் அப்படின்னா நான் தான் முயற்சி பண்ணணும், இன்னொருத்தர் என்னைய மாற்ற முடியாது. ஏன்னா சீடி யார்கிட்ட இருக்குது, அந்த உள்ளம் என்கிட்ட இருக்குது, நான் தான் அதை நினைக்கணும். ஓ, இந்த குணம் இது தேவையில்லாதது, இதை போக்கணும், வேறு ஒரு குணத்தை ஒரு எண்ணத்தை பதிய வைக்கணும் அப்படின்னு நான் நினைக்கணும். அதுக்கு எனக்கு ஒரு அறிவு வேணும், அதுக்கு இறைவனுடைய அருள் வேணும். இல்லாட்டினா அந்த குணம் கடைசி வரைக்கும் சாகிற வரைக்கும் அந்த குணம் இருக்கும். எல்லா மனிதன்ட்டையும் எல்லாமே கெட்ட குணம் இருக்குன்னு சொல்லிட முடியாது. நல்ல குணமும் இருக்கும், கெட்ட குணமும் இருக்கும். நாம் செய்ய வேண்டியது அந்த கெட்ட குணங்களை கொஞ்சம் கொஞ்சமாக அழிச்சிட்டு நல்ல குணத்தை, புது குணத்தை, நட்பதிவை பதிய வைக்கணும். அதை செயலுக்கு கொண்டு வரணும். இதை கொண்டு வர்றது தன்னைத்தானே புதுப்பிக்கிறது, தன்னைத்தானே சீர்படுத்துறது, இதுதான் ஆன்மீக வாழ்வு. அதாவது தன்னைத்தானே புதுப்பிக்கிறது. அந்த மாதிரி தான் இதை மாற்ற முடியும். அதனால் நாம் நினச்ச உடனே ஒருத்தரை மாற்றணுன்னா அது ரொம்ப கஷ்டம்தான். அது புரியாதவங்க செய்கிறவங்க, அவங்களுக்கு புரியலை, ஆனால் நடக்கணும், ஆனால் எப்படி மாற்றணும்னு தெரியல. அதனால் இந்த இயல்பை புரிஞ்சுக்கிட்டா யாரும் யாரையும் மாற்ற தேவையில்லை. நாம் மாறி அவங்களையும் மாற்றணும். மொத்தம் நம்ம மாறணும், நம்ம மாற்றம் அவங்கள மாற்ற வைக்கும். இதை நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ தான் வாழ்க்கை சுகமாக இருக்கும், அமைதியாக இருக்கும், நிறைவாக இருக்கும். ஆனந்தம், பேரானந்தம்.